சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு கீரையை வந்து இது மாதிரி தொக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து தண்டிக்கீரை. ஒரு கட்டு தண்டிக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் தண்டிக்கீரை தான் எடுக்கணும்னு கிடையாது, உங்களுக்கு எந்த கீரை வேணுமோ அந்த கீரையை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரு கட்டு கீரைக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் சரியாக இருக்கும். ஆறு ஏழு பல் பூண்டு சேர்த்துடலாம். இதுக்கு கூட ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம், மிளகாத்தூள் வந்து நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் வந்து மல்லிப்பொடி சேர்த்துடலாம். உப்பு வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வேணும்னா நம்ம அப்புறம் பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். ரொம்ப நிறைய தண்ணி ஊற்றாண்டா, கொஞ்சம் ஊற்றி இது மாதிரி அரைச்சிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு அதையும் போட்டு நல்லா பொரிய விட்டுறணும். கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துடலாம். இனி இதில் வந்து நம்ம வெங்காயம் வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அது சேர்த்துடலாம். இப்போ வெங்காய பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடணும். ஏன்னா பச்சை வாசனை அடிக்கும் வெங்காயம் வத்துக்குள்ளது, அதனால் இதை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா சுருண்டு வர வரைக்கும் நல்லா வதக்கிடணும். அப்போ தான் வந்து தொக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இது வெங்காயம் நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிட்டுது. இந்த டைமில் ஒரு சின்ன உருண்டை புளியை வந்து நல்லா ஊற வச்சுட்டு அதை சேர்த்து கரைச்சி ஊற்றிக்கலாம். ரொம்ப நிறைய வேண்டாம் புளி, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதுக்கு கூட வந்து ஒரு கால் கப்பு தண்ணி, தண்ணி ரொம்ப நிறைய ஊற்றாண்டா, ஒரு கால் கப்பு இல்லைன்னா ஒரு அரை கப்பு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். அது நல்லா கொதிக்கட்டு. இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம கீரை வெட்டி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதில் இதில் சேர்த்துடலாம். இப்போ கீரையை சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்துட்டு இதை நல்லா கீரையை வேக வைக்கணும். கீரை வந்து நல்லா வெந்து வரணும், அந்த அளவுக்கு வேக வச்சிடலாம். இப்போ கீரை வந்து நல்லா வெந்துட்டுது. வெந்த பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் ஆக்கிற வேண்டியதான். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்க்கலாம்.